வீட்டில் நாம் சமைத்த உணவாக இருந்தாலும் துணைவர் சமைத்த உணவாக இருந்தாலும் அதில் அன்பும் கலந்திருக்கும் என்பதால் அங்கே காயகல்ப பயிற்சி தேவையில்லை என்பது பொதுவான கருத்தாகும். எனினும் மூன்று அஸ்வினி முத்திரை முதல் பத்து அஸ்வினி முத்திரையும் ஒரு ஓஜஸ் மூச்சும் இட்டுக்கொள்ளலாம். வெளியிடங்களில், உணவு கூடங்களில், சாலை உணவகங்களில் உணவு உண்பதற்கு முன்பாக காயகல்பம் செய்வது மிகுந்த பலனளிப்பதாகும். பலர் கூடியிருக்கும் இடங்களில் எப்படி செய்ய முடியும் என்று யோசிக்கிறீர்களா? அதற்கு வழி உண்டு.
உங்களைச் சுற்றி பலர் இருக்கும் நிலையில் நீங்கள் உணவை கையில் எடுத்துக்கொண்டு நின்ற நிலையிலோ உட்கார்ந்த நிலையிலோ பத்து அஸ்வினி முத்திரையிட்டுக் கொள்ளலாம். பிறகு மெதுவாக சப்தம் எழாத வகையில் ஓஜஸ் மூச்சு போட்டுக் கொள்ளலாம். ஆனால் தனியாக காயகல்ப பயிற்சி செய்யும் பொழுது சப்தமாகவே ஓஜஸ் மூச்சு வெளிவர வேண்டியது முக்கியமாகும். முதலில் செய்யும் பொழுது யாரோ கவனிக்கிறார்கள் என்று தோன்றும். ஆனால் அன்றாடம் இப்படி உணவு உண்ணும் முன்பு செய்து பழகிவிட்டால் அது சுலபமாகிவிடும் என்பதே உண்மை.
சரி, இப்படி உணவு உண்பதற்கு முன்பாக காயகல்ப பயிற்சி செய்வதால் என்ன நன்மை பார்க்கலாமா? நீங்கள் உண்ணுகின்ற உணவில் இருக்கின்ற நச்சுத்தன்மையை போக்கி நன்மை தரத்தக்க அளவில் உணவை மாற்றி அமைக்கும் நீங்கள் செய்கின்ற இந்த காயகல்ப பயிற்சி. மேலும் உணவின் சத்துக்களை உங்கள் உடலுக்கு தகுந்தபடியாக எளிமையாக்கித் தரும். உடலின் எல்லா செல்களுக்கும் உணவின் சத்தும் ஆற்றலும் சேரும்படி அமைத்துக் கொடுக்கும். செல்களின் இயக்கத்தை, காந்த முனைகளை சிதைக்காத சக்தியை கொடுக்கும். செரிமான கோளாறு மற்றும் கழிவு வெளியேறுதலை சரி செய்யும். இத்தகைய சிறப்பான நன்மைகள் உண்டு. உணவு உண்பதற்கு முன்பாக காயகல்ப பயிற்சி செய்து வாருங்கள். நல்ல பலன்களை பெற்று உடலை வளமாக்குங்கள். வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.